ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு ஒரு குட்டி கதை உங்களுக்காக. ஒரு ஊரில் ஒரு ராஜா அரண்மனையில் வேலை செய்கிற ஒரு சாமரம் வீசுகிற ஒருத்தர் இருந்தாராம். அவர் கொஞ்சம் ஏழை. ஆனால் டெய்லி அரண்மனைக்கு போகணும். அவருடைய வேலை என்னென்னா, ராஜா வந்து உட்கார்ந்தோடனே அந்த சாமரம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை அப்படியே ராஜாவுக்கு காற்று வர மாதிரி அப்படியே வீசிகிட்டே இருக்கணும். அவர் ராஜா எந்திரிச்சு போகிற வரைக்கும் அரண்மனை, அதாவது அந்த இது அவை வந்து முடிகிற வரைக்கும் அவர் வீசிகிட்டே இருக்கணும். இது வந்து அவருடைய ரெகுலர் ஆக்டிவிட்டி. அப்போது ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, இவர் காலையில் எந்திரிச்சோன்னே இன்றைக்கி நம்ம அரண்மனைக்கு போகணும்ல அப்படின்னு யோசிக்கும்போது, இன்றைக்கி எப்படியாவது நம்ம ராஜா கிட்ட கேட்டுடணும். என்னென்னா, அவருக்கு எப்பவுமே ஒரு டவுட் என்னென்னா, நம்ம மட்டும்தான் எப்பவும் இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறோம். அந்த முதன்மை மந்திரி அப்படின்னு சொல்லி ஒருத்தர் இருப்பார் இல்லையா, அவருக்கு வந்து தனியாக ஒரு மாளிகை தந்திருப்பாங்க, ராஜா வந்து தந்திருக்காரு. அதில் வந்து அவர் ஜெகஜோதியாக அப்படியே ரொம்ப சௌகரியமாக எல்லா ஏவலாளிகள் பணியாளர்கள் அப்படியெல்லாம் வச்சு ராஜா அரண்மனைக்கு வரும்போது, முதன்மை மந்திரி வரும்போது எல்லாரும் எந்திரிச்சு நின்றுக்குவாங்க. அவருக்கு மரியாதையோடு தான் மேலே தாள வாத்தியங்களோடு தான் அவரும் உள்ளே வருவார். ராஜா வர்ற மாதிரியே அவரும் உள்ளே வருவார், முதன்மை மந்திரி. அப்போ இவருக்கு மட்டும் என்ன இவ்வளோ ஒரு இது, இன்றைக்கி எப்படியாவது ராஜாட்ட கேட்டுறணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அன்றைக்கி வேலைக்கு வந்துடுறாரு. வந்து கரெக்டாக ராஜாவும் வர்றாரு. ராஜா வந்து எல்லாம் உட்காந்தோன்னே, எப்போவுமே அரண்மனையில் அவை முடியும் தருவாயில் இன்றைக்கி யாருக்காவது உங்களோட கேள்விகள் இருக்கா அப்படின்னு சொல்லி ராஜா வந்து கேட்பார். அப்போ வந்து சாமானியர்களும் ராஜா கிட்ட ஒரு கேள்வி கேட்கலாம். அப்போ இந்த சாமரம் வீசுகிறவர், ஐயா எனக்கு ஒரு இது இருக்குது, நீங்கள் வந்து நானும் வேலை பார்க்குறேன், அந்த முதன்மை மந்திரி ஒன்றுமே வேலை பார்க்க மாட்டேங்கிறாரு, ஆனால் அவருக்கு அவ்வளோ பெரிய மாளிகை கொடுத்துருக்குறீங்க, நிறைய சம்பளம் தர்றீங்க, எனக்கு மட்டும் கம்மியான சம்பளம் தர்றீங்க அப்படின்னு சொல்லி ராஜா எல்லாத்துக்கு முன்னாடியும் ராஜா கிட்டே கேட்குறாரு. அப்போ ராஜா என்ன சொல்கிறாருன்னா, ஓகே அப்படின்னு சொல்லி வா என்னோட அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறார். கூட்டிகிட்டு போய் மந்திரியும், ராஜா அப்படி கூட்டிகிட்டு போகும்போது முதன்மை மந்திரியும் கூடவே வரணும். அப்படி அவரும் வர்றார். வந்தார் நேராக அவங்க என்ன பண்ணுறாங்க, உப்பரிகை அப்படின்னு சொல்லிட்டு மேலே, அதாவது அந்த அரண்மனையோட மேலே இருந்து பார்த்தா அந்த ஊரில் என்ன நடக்குது, ஊரோட எல்லையில் என்ன நடக்குது எல்லாமே தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல போய் நின்று இப்படி பார்க்கும்போது அந்த தூரத்தில் ஒரு வண்டிகள் அப்படியே லைனாக போயிட்டே இருக்குது. அப்போ அந்த சாமர வீசுகிறவர்கிட்ட போய், நீங்கள் அது என்னன்னு பார்த்துட்டு வாங்க, என்னமோ நிறைய வண்டியெல்லாம் போகுது, அது என்னன்னு பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்லி அனுப்பிச்சிடுறாரு. அப்போது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. இதே வேலையை அவர் வந்து அந்த மந்திரிக்கிட்டேயும் கொடுத்துட்றாரு. ஆனால் ரெண்டு பேர்த்துக்கிட்டையுமே சொல்லலை, நான் உங்கள்கிட்டையும் இதுதான் சொல்லியிருக்கேன், உங்கள்கிட்டையும் இதுதான் சொல்லியிருக்கேன்னு சொல்லலை. ரெண்டு பேர்த்தையுமே தனித்தனியாக அனுப்பிச்சி விட்டுறாரு. கொஞ்ச நேரத்தில் அந்த சாமர வீசுகிறவன் நம்ம தான் ஃபஸ்ட்டு ஓடி வந்து சொல்லணும் அப்படின்னு சொல்லி ஓடி வந்து, ராஜா ராஜா அது வந்து நெல் மூட்டை போயிட்டுருக்கு அப்படின்னு மட்டும் சொல்கிறாரு. அப்போது ராஜா கேட்குறாரு, அது எங்கே போகுது அப்படின்னு. ஐயோ அதை கேட்க மறந்துட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப ஓடுறாரு. திரும்ப ஓடி வந்து அது பக்கத்து நாட்டுக்கு போகுது அப்படின்னு சொல்கிறார். இப்படி ஒரு இதுக்கா எத்தனை எத்தனை வண்டி போகுது, எத்தனை மூட்டை நெல் போகுது, என்ன விலை, என்ன தரம், இதெல்லாம் கேட்குறாரு. அவர் ஓடி ஓடி போயிட்டே வந்துகிட்டே இருக்குது. அப்புறம் ஒரு 4-5 தடவை அவர் போயிட்டு வந்தோன்னே அவரால் முடியல.
சாரி ராஜா, என்னால் முடியல, நான் இனி, ஏன்னா அது வந்து ஊரோட எல்லைக்கு அவர் போயிட்டு வரணும், திரும்ப வந்து அந்த பதில் சொல்லணும் அப்படிங்கிறப்போ அவரால் முடியல. அப்புறம் சாரி ராஜா, என்னால் சொல்ல முடியல அப்படிங்கிறாரு. இவர் இப்படி சொல்லிகிட்டு இருக்கிற டைமில் அந்த மந்திரி வந்து அப்படியே மெதுவாக அதே மாதிரி அவருக்கே உண்டான அந்த கெத்தை அப்படியே உள்ளே வர்றாரு. வந்தோடனே மந்திரி என்னாச்சு, பார்த்துட்டிங்களா அப்படின்னு கேட்குறாரு. அப்போது ராஜா கிட்ட அவர் அந்த மந்திரி சொல்கிறாரு, ஆமாம் ராஜா, நான் இந்த மாதிரி நம்ம நாட்டை கடந்து அது வந்து நெல் கொண்டு போயிட்டுருக்காங்க, இத்தனை வண்டி போகுது, அதில் இந்த ரகம் நெல் போயிட்டுருக்கு, அதனுடைய அனுப்பிச்சு விட்டவர் வந்து இந்த ஊர் இந்த நாட்டை சேர்ந்தவர், அவங்க வந்து பக்கத்து நாட்டுக்கு போகிறதுக்காக நம்ம நாடு வழியாக போயிட்டுருக்குறாங்க, நம்ம நாடு வழியாக போகிறதுக்கான கப்பத்தை அவங்க செலுத்தி இருக்கிறாங்க. ஏன்னா ஒரு நாட்டை கடந்து போகும்போது அந்த நாட்டுக்கு உண்டான டோல்கேட் ஃபீங்கிறது கொடுக்கணும், அது செலுத்தி இருக்கிறாங்க. அப்புறம் அண்ணா கேட்டப்போ அவங்க வந்து அடுத்த நாட்டுக்கு போய் சாப்பிட்றோம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, சாப்பிட்டீங்களான்னு கேட்டப்போ அப்போ நான் சொன்னேன், வேண்டாம், நம்ம நாட்டிலேயே அன்னதான கூடம் இருக்குது, நீங்கள் அதில் சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறேன். இத்தனை வண்டி நிற்குது, அதில் இத்தனை வண்டி ஓட்டுநர்கள் இருக்காங்க, அதனுடைய வண்டி ஓட்டுநர்களுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்காக இத்தனை பேர் இருக்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்லிடுறாரு. அப்போது அடுத்த நாள் காலையில் நம்ம அரண்மனையில் இதை வச்சு பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. ராஜா விட்டுறாரு. அப்போ அடுத்த நாள் காலையில் வந்து இந்த சாமரம் வீசுகிறவர்கிட்ட கேட்டோன்னா அவர் அந்த 4 கொஷின் மட்டும் நான் ஆன்சர் சொன்னேன்னு சொல்கிறாரு. அப்புறம் இந்த மந்திரி கிட்ட சொன்னோன்னா மந்திரி இவ்வளோ தகவலையும் சொன்னேங்கிறதையும் அவர் சொல்கிறார். அப்போது ராஜா சொல்கிறாரு, எல்லா சாமானியர்களுக்குமே என்றைக்குமே இருக்கிற கேள்வி இதுதான், ஏன் அவனுக்கு மட்டும் சம்பளம் அதிகம், ஏன் இவனுக்கு மட்டும் சம்பளம் அதிகம்னா இப்போ புரிஞ்சுக்கிட்டீங்களா? ஒருத்தவங்களுடைய புரிந்து கொள்ளுதல் தன்மை வந்து அதிகரிக்க அதிகரிக்க அவங்களுடைய கிடைக்கக்கூடிய வருமானம் வந்து இன்னும் அதிகமாக இருக்கும். இப்போ இந்த சாமரம் வீசுறவர் அவருடைய புரிந்து கொள்ளுதல் அவ்வளவுதான், நம்ம என்ன சொல்கிறோமோ அதை மட்டும் கேட்டுட்டு வருவாங்க. ஆனால் மந்திரியோட புரிந்து கொள்ளுதல் தன்மை வந்து இன்னும் அதிகம். ஸோ அதுக்கேற்ற மாதிரி தான் நம்மளுடைய வருமானம் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதனால தான் அதை வள்ளுவர் அழகாக சொல்லியிருப்பார், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாராய்ந்து அதனை அவன் கண் விடல் அப்படின்னு சொல்லி வள்ளுவரும் சொல்லியிருக்காரு. ஓகேவா குட்டீஸ்? அதனால் நீங்களும் உங்களுடைய புரிந்து கொள்ளுதல் தன்மையையும் உங்களுடைய அறிவையும் வளர்த்துக்கோங்க. அதற்கேற்ற வருமானம் கண்டிப்பாக உங்களுக்கும் கிடைக்கும். ஓகேவா குட்டீஸ்? Thank you.